சுட்ட பழமா சுடாத பழமா, ஔவையார் கிட்ட முருகர் கேட்ட நாவல் மரம் இதுதான். முருகன் உட்கார்ந்த மரத்தை இதை போய் தொட்டு பார்த்தே அவனுமே. முருகா முருகா முருகா. ஃபஸ்ட்டு இருக்கா? அப்படியே குரங்கு வருதா, மரம் வருதா? அப்படியே நான் விநாயகர் கிட்ட வரைக்கும் வாங்க. நான் போகிறேன்.
ஆ.
நான் தெரியுறேண்ணா?
ஓகே ஓகேங்க, தெரியுதுங்க. ஓகே, அப்படியே கிளியர்.
முருகர் தெரியுறேண்ணா ஃபுல்லாக?
ஆ, கிளியர்.
போர்டு தெரியுதா?
போர்டு தெரியுது.
அப்படியே வாங்க. இது அப்படியே குரங்கு பிடிங்க. அப்படியே இங்கே வாங்க. மரம் மரத்தை எப்படியா நான் தொட்டுடுறேன். தலைவர் அப்படியே வீடியோ பிடிங்க. ஐயோ தொட முடியல. ஐயோ சுட்ட பழமா சுடாத பழமா, முருகர் கேட்ட மரம் நாவல் மரம்.
ஆ ஆ ஆ.
முருகா உன்னை சென்னை கொண்டு போகிறேன்.
இதுதான் ஜவான் எல்லாத்தையும் சேர்த்து.
முருகர் ஔவையார் காட்சி தந்த சுட்ட பழமா சுடாத பழமா கேட்ட நாவல் மரம் இதுதான். பிள்ளையார் கோயில் வச்சுருக்காங்க. முருகர் உட்கார்ந்த மரத்தை தொட்டு விட்டேன். முருகா.